பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டு சம்பந்தமாக தினம் செய்திகள் தொலைக்காட்சி மூலமாக, செய்தித்தாள் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது. அத்துணை செய்திகளும் பொய்யான செய்திகள், அத்தனையும் வதந்திகள். ஊடகத்துறை ஒரு புனிதமான ஒரு துறை. உங்களுடைய புனிதத்தை நீங்கள் கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அன்றாடம் எங்களை பற்றி நாள் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே பேசினார்கள், அங்கே பேசினார்கள், இது முடிந்து விட்டது, அது முடிந்து விட்டது என்றெல்லாம் வருகின்ற செய்தி பொய்யான செய்தி. நாங்கள் இன்னும் ஓர் இரு வாரத்துக்குள் எங்களுடைய நிலைப்பாட்டை உங்களிடம் தெரிவிப்போம். அதுவரை தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள்.
மக்கள் லிங்க் இருக்குங்க.
உங்கள் கற்பனைக்காக, உங்களுடைய அரசியல் சாயத்திற்காக செய்திகளை, எங்களை பற்றி செய்திகளை திரித்து வெளியிடாதீர்கள். இதிலும் சில புகழ்பெற்ற ஊடகங்களும் இதில் அடங்குகின்றன. இது ஊடகத்துறைக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். உங்களுடைய அவசரத்திற்காக எங்களால் செயல்பட முடியாது. ஆதலால் மீண்டும் நான் சொல்கின்றேன், இன்னும் ஒரு இரு வாரங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். அதிகாரப்பூர்வமாக எங்கள் மூலமாக செய்தி வருகின்ற வரை பொதுமக்கள் யாரும் எந்த செய்தி வந்தாலும் அதை நம்பாதீர்கள். அவ்வளவுதான் சொல்ல வேண்டிய செய்தி சொல்லிட்டேன். இதுக்கு மேல நிச்சயமா நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு எங்களுக்கு. இது ஏதோ ஒரு மூன்றாம் தரம் ஊடகம், அவங்களுக்கு பேர் போன ஊடகம், சில மூன்றாம் தர ஊடகங்கள்லாம் இருக்கு. ஆனால் சில புகழ்பெற்ற ஊடகங்களும் பேசிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, ஏதோ ஆயிடுச்சு, இப்படி வந்துருச்சு, ஏதோ எங்க கூடவே இருக்கிற மாதிரி. என்ன அவசரம் உங்களுக்கு? கூட்டணி என்பது ஏதோ திடீர்னு வந்தோமா முடிச்சோமான்னு இருக்க போறது கிடையாது.
கூட்டணி என்பது பல கட்சிகளை சார்ந்து இருக்கிறது. பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஒரு இரு வாரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம். அதிகாரப்பூர்வமாக அதை வெளிப்படுத்துவோம். உங்களுக்கு தான் முதல்ல முதல்ல உங்களுக்கு தான் சொல்ல போறோம். அதுல சிலர் வந்து எங்களை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி கொச்சையான செய்திகள்லாம் வேண்டுமென்றே பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை கண்டிக்கின்றேன். நிறுத்திக் கொள்ளுங்கள். ஊடகத்துறை ஒரு புனிதமான துறை, ஒரு சேவை துறை. அந்த புனிதத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அடுத்தது பொதுக்கூட்டத்துல நம்ம பார்க்கலாம். பொதுக்கூட்டத்தில் இதுக்கு மேல கொஞ்சம் செய்தியெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே. தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து பாஜக கூட்டணியில் சேர்ந்திருக்காங்க, அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கு முன்னாடி அவங்க ஒன்னாதான் கூட்டணி இருந்தீங்க, இப்போ அவங்க வந்து கூட்டணி இருக்காங்க.
அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு.
வட இந்தியாவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி பெரிய பெரிய கோவில்லாம் கட்டிட்டு வராங்க. அந்த மாதிரி தமிழகத்துல கொண்டு வரதுக்கு முதல்வர் முயற்சிக்கிறார். அந்த வடலூர் பெருவெளியில அமைச்சர்.
இல்ல இப்போ இல்ல இல்ல வடலூர் வள்ளலாருடைய பெருவெளி இடத்துல திடீரென்று தமிழக அரசு ஒரு வள்ளலார் சர்வதேச மையம் என்று அறிவித்தார்கள். அந்த அறிவித்த நேரத்திலே நாங்கள் அதை வரவேற்றோம். இது நிச்சயமா அவசியமானது. வள்ளலாருடைய புகழ் உலக அளவிலே பரப்ப வேண்டும், பரவ வேண்டும் நோக்கம். ஆனால் அதன் பிறகு ஒரு அறிவிப்பு, இங்கே இந்த பெருவெளி இடத்தில் 70 ஏக்கர் இடத்துல இதில் மிகப்பெரிய அளவிலே கட்டுமானங்களில் நாங்கள் கட்டுவோம், வணிக வளாகங்கள் எல்லாம் கட்டுவோம் என்றெல்லாம் அறிவித்தது இது ஏற்புடையதல்ல. இது மக்கள் ஒரு துளியும் விரும்பவில்லை. இந்த வடலூர் பகுதி மட்டுமல்ல, இந்த மாவட்டம் மட்டுமல்ல, தமிழக மக்களும் உலகம் முழுவதும் இருக்கின்ற வள்ளலார் பக்தர்கள் யாருமே இதை விரும்பவில்லை. தயவு செய்து நான் சொல்றேன், இதுல கை வைக்காதீங்க, உங்களுக்கு நல்லது கிடையாது. இங்க இருக்கிற அமைச்சர் அவருக்கு தெரியாம, அவருக்கு புரியாம அவர் நடந்து கொள்கிறார். இது மக்களுடைய விருப்பமா நான் சொல்றேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது மக்களுடைய விருப்பம் அது. அதனால வேற எதேதோ கை வச்சாங்க, ஆனா இதுல கை வைக்காதீங்க, இது வேற விதமா போகும். நீங்க கட்டுங்க, பக்கத்துல எவ்வளவு இடம் இருக்கு, என்எல்சி இடம் 40,000 ஏக்கர் இருக்கு, அதுல ஒரு 1000 ஏக்கர் எடுத்துக்கங்க. இந்த தெருவுல இந்த விருதாச்சலம் சாலையில இடம் இருக்கு, சேத்தியாத்தோப்பு சாலையில இடம் இருக்கு, கடலூர் சாலையில இருக்கு, பண்ருட்டி சாலையில இருக்கு, எல்லா சாலையிலும் இடம் இருக்கு. 500 ஏக்கர் 1000 ஏக்கர் எடுங்க, அங்க கட்டுங்க, பெருசா கட்டிட்டு போங்க. சென்னையில கட்டுங்க.
சென்னையில இது போன்ற பெருசா கட்டுங்க. உங்களுக்கு விருப்பம்னா அங்க சென்னையில பெரிய அங்க மத்தவங்க கட்டுறதை போல உங்களுக்கு போட்டி போடணும்னா கட்டிட்டு போங்க. இன்னும் நல்ல மக்கள் அங்க இன்னும் வருவாங்க. வள்ளலாருடைய புகழ் இன்னும் வெளியில வரணும். அதனால அது எண்ணம் அது சரியானதா இருக்கிறது. ஆனா எந்த இடத்துல செய்யணும்னா இங்க இந்த பெருவெளியில பாத்தீங்கன்னா வடலூர்ல உள்ள வள்ளலாருடைய பெருவெளி இடத்துல திருக்கோயில் இருக்கிற இடத்துல வந்து ஒவ்வொரு தைப்பூசம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பூசமோ ஒவ்வொரு மாதமோ அங்க 10 லட்சம் பேர் கூடுவாங்க. வள்ளலாருடைய நோக்கமே அங்க வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த ஞான ஒளியை வந்து எல்லாம் பார்க்கணும். 7 திரைகளை 7 கதவுகள் திறந்த உடனே அதை சுத்தி இருக்கிற மக்கள் எல்லா திசையில இருந்து அதை பார்க்கணும், அந்த ஒளியை பார்க்கணும், தீபத்தை பார்க்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் வந்து கடவுள் வந்து தீபம் மூலமாக ஒளி மூலமாக நாம் உணரலாம் அப்படின்னு வள்ளலாருடைய கொள்கை. அது அதை நம்ம மதிக்கணும். அதனால இங்க கை வைக்காதீங்க.
சன்மார்க்க மையம் அங்கே அமைச்சிருக்காங்க ஐயா. இங்கே வந்து சுற்றி வெறும் மது கடைகளும் மாமிச கடைகளும் இருக்குது.
எம்பி தேர்தல் நீங்க போட்டியிட வாய்ப்பு
இது குறித்து உங்க
அதான் இது அதுல கவனம் படுத்துங்க. அமைச்சருக்கு வேண்டுகோள், வள்ளலார் வாழ்ந்த மண்ணில் சுத்தி இருக்கிற எல்லா மது கடைகள், டாஸ்மாக் கடைகள், அப்புறம் இந்த அசைவ உணவு விடுதிகள் எல்லாமே இருக்கு. அவருடைய கொள்கையை நீங்க கடைபிடிக்கணும்னா முதல்ல இந்த கொள்கையை நீங்க நடைமுறைப்படுத்துங்க. அதை விட்டுட்டு நீங்க இந்த மையத்தை நாங்க கட்டுவோம், கட்டுமானங்கள் பண்ணுவோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் இது அப்படிலாம் இல்லை. இது புனிதமான மண், இது புனிதமான இடம். இந்த புனிதத்தை கெடுக்காது.
Okay,
நிறைய நிறைய
சரி, நன்றி
thanks sir, thanks,
தொகுதிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி.
எந்த தொகுதியில் போட்டியிடலாம் இருக்கீங்க?
thank you.
அடுத்தது பொதுக்கூட்டத்தில்.